இல்ல, எல்லாத்துக்கும் தெரியும். மலையாளிகளை கேளுங்க, இன்னும் மனச்சான்றோடு ஒத்துப்பாங்க. எங்கள் மொழியின், எங்கள் தாய்மொழியின் தாய் தமிழ் தான் ஒத்துப்பாங்க. சமஸ்கிருதத்தை எடுத்துட்டீங்கன்னா தூய தமிழை பேசுவாங்க அவங்க. அது மாதிரி அதுக்கு முன்னாடி, அது 500 ஆண்டுக்கு முன்னாடி தோன்றுது, இது 1800ல தோன்றுது. அதானே நம்ம மொழியில் ஆய்வறிஞர் நிறுவனத்தை தான் நான் சொல்றேன். இப்போ நீங்க கன்னடர்கள், உங்க இறை எது? தென் மாநிலத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் நீங்க வணங்குகிற இறை எது? ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்கள் வெங்கடாசலபதியை கும்பிடுறாங்க. நீங்க வெங்கடாசலபதி, திருமால். யார் திருமால்? சிவனை வணங்குறீங்க, லிங்காயத்து லிங்கத்தை வச்சு வணங்குறீங்க. லிங்கம் சிவனுடைய அடையாளம். அந்த சிவன் யார்? இதுல இருந்து தெரியுதுல்ல. சரி, திருமாலை பாடிய பாசுரங்கள் எங்கள் மூதாதை ஆண்டாள் வரை அந்த பாசுரங்கள்லாம் என்ன மொழியில் பாடப்பட்டது? 12 ஆழ்வார்களும் யார் அவர்கள்? அவர்கள் பாடிய பாசுரங்கள் எந்த மொழியில் இருக்குது? சிவனுடைய 63 நாயன்மார்கள் இருக்கிறாங்களா, அவர்கள் எல்லாருமே, அந்த சிவனடியார்கள் எல்லாருமே அவர்கள் எந்த மொழியை சார்ந்தவர்கள்? எந்த மொழியில் பாக்களை ஏற்றினார்கள், இறையை துதித்தார்கள்? அதானே. சரி, அப்ப இந்த 12 திருமறைகள், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? சேக்கிழார் பெருமான் தொகுத்த அந்த பெரிய புராணம் இருக்குல்ல, அது அந்த 63 நாயன்மார்கள் அவர்கள் எந்த மொழியில் எழுதினார்கள்?